கார்ல ஏறுறதுக்கு முன்னாடியே உங்க மனசுக்குள்ள ஓடுற ஒரு வார்த்தை, கார் என் கட்டுப்பாட்டில் இல்லைனா? சிக்னல்ல நிற்கும் போதும் மேட்டில் நிற்கும் போதும் முன்னாடி அதிகமான வண்டிகள் வருதுன்னா உங்க கை நடுங்குது. இதையும் அந்த பயத்தையும் அந்த திடீர் பதட்டத்தையும் நான்கு ரகசியங்களாலே உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோல உங்களை ஆரம்ப நிலை ஓட்டுநரிலிருந்து முழு நம்பிக்கையோட ஓட்டுற ஒருவராக மாற்ற ரகசியத்தை சொல்ல போறோம். steering பிடிக்கும்போது பயம் வர்றது நீங்க கார் ஓட்ட தெரியாததான அல்ல. ரெண்டு காரணம்தான். மனசு அதிகம் யோசிக்கிறது. உங்க கையையும் உடலையும் உங்க மனம் முழுசா நம்ப மாட்டேன். உங்க மனசு சொல்றது கார் ரொம்ப பெரியது, ஏதாவது தவறான பிரச்சனை. உங்க உடல் சொல்றது நாமே போய் மாட்டிப்போம். இந்த இரண்டின் மோதல்ல பயம் வெல்லுது, நம்பிக்கை தோற்குது. ஆனா steering ஒரு சக்கரம் மட்டும் இல்ல, அது உங்க மூளைக்கே நீட்டிப்பு மாதிரி இருக்கும் ஒரு கருவி. முதல் ரகசியம், ஸ்டீரிங்கை கையில தொட்டுக்கிட்டே இல்லாம கவனிக்கணும். பெரிய ஓட்டுநர்களின் ஒரு பொதுவான விதி, கை வைக்கும் இடம் கடிகாரத்தில் ஒன்பதும் மூன்றும் இருக்கும் இடம். இதுதான் ஓட்டும்போது உறுதியும் நிம்மதியும் தர்ற அடித்தளம். ஏன் தெரியுமா? ஒன்பதும் மூன்று இடத்துல கை வைத்தீங்கன்னா கார் திடீரென்று துள்ளாது, திடீர் அசைவுகள் நம்மை குழப்பம் ஏற்படுத்தாது. ஸ்டீரிங்கை நேராக பிடிச்சுக்கிட்டு போகும் மனசுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்ற உணர்வு வரும். அதன் விளைவு, steering உங்க கட்டுப்பாட்டில் இருக்கு என்று உங்க மூளை நம்ப ஆரம்பிக்கும். இரண்டாவது ரகசியம், மென்மையான பிடிப்பு. அதிகமான ஓட்டுநர்கள் செய்யற பெரிய தவறு ஸ்டீரிங்கை ரொம்ப இறுக்கமா பிடிப்பது. நீங்க அவ்வளோ இறுக்கமா பிடிச்சிங்கன்னா மூளைக்கு அபாயம்னு சைகை கொடுக்குற மாதிரி மூச்சு வேகமா போகும், வண்டி நம்ம கட்டுப்பாட்டில் இல்லைன்னு ஃபீல் வரும். ஆனா மென்மையா பிடிச்சா மனம் தளர்ச்சி, உடம்பு இயல்பா ஓடும், கார் நம்ம கட்டுப்பாட்டுக்கு இனிமையா பதிலளிக்கும். ஸ்டீரிங்கை பிடிக்க எளிய முறை, முட்டை பிடிக்கிற மாதிரி மெதுவா ஸ்டீரிங்கை பிடிங்க. இதை செய்யற நேரத்திலேயே பயம் பாதியாக குறைஞ்சு போயிருக்கும். மூணாவது தவறு, புதிய ஓட்டுநர்கள் ஸ்டீரிங்கையே பார்க்கறாங்க. ஆனா நிபுணர்கள் எதிரில் இருக்கும் ரோட்டை தான் பார்ப்பாங்க. steering பார்த்தா கார் சரியா போகாது, ரோட்டை பார்த்தால்தான் கார் நேராகவும் நம்பிக்கையோடும் போகும். எழுதப்படாத விதி ஒன்று இருக்கு, கண் போகிற இடத்திற்கு தான் கார் போகும். நீங்க எங்க பார்க்கறீங்களோ கார் தானாக அந்த திசையில செல்லும். அதனால் காரை கவனிக்காதீங்க, ரோட்டை கவனிங்க. கார் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். ஓட்டுறதுனா வேகம், அலைச்சல், அவசரம் மட்டுமல்ல. ஓட்டுறவங்களுக்கு உண்மையான நண்பன் யார் தெரியுமா? பிரேக். பயம் என்ன சொல்றது? கார் ஓடிடும், நம்மால நிற்க முடியாது. ஆனா உண்மை, பிரேக் தான் பாதுகாப்பு, பிரேக் தான் நம்பிக்கை, பிரேக் தான் முழு கட்டுப்பாடு. நீங்கள் செய்ய வேண்டிய எளிய பயிற்சி முறை, ரெண்டு கிலோமீட்டர் மெதுவா ஓட்டுங்க, பிரேக்லேயே கட்டுப்படுத்தி ஓட்டுங்க. எக்காரணம் கொண்டும் ஆக்சிலேட்டரை மிதிக்காதுங்க. பிரேக் பெடல்ல மட்டும் சமநிலையில அழுத்தி பழகுங்க. இது உங்க மூளைக்கு சொல்லும், நான் நினைத்த நேரத்தில் இந்த காரை நிறுத்த முடியும். அந்த நேரத்தில்தான் பயம் கரையும், நம்பிக்கை எழும்.
ஓட்டும் பயம் என்பது ஜாதகம், போன ஜென்மம், அதிர்ஷ்டமில்லாண்மை இவை ஒன்றும் கிடையாது. இது நம்ம மூளையில இருக்கும் பயம் மையம் அமிக்டலா செயல்படுறது தான். அது சொல்றது, நீங்க புதிய சூழ்நிலைக்கு போகிறீங்க, கவனமா இரு. இந்த எச்சரிக்கையை அதிகமாக கேட்கும்போது பதட்டம், கைகள் வேர்வை, பயம் வரும். ஆனால் தொடர்ந்து பயிற்சியும் சரியான steering பிடிப்பும் பிரேக் கான்ஃபிடென்ட்டோட இருந்தா பயம் இல்லாம நம்ம நார்மலா ஓட்டுநராக மாறுவோம். ஒரு மாணவருக்கும் இதே பிரச்சனை. காசி தேட்டர் சிக்னல் வந்தாலே பதட்டம், ஸ்டீரிங்கை விட்டுடுறாரு, கண்ணு மங்குது. நாங்க கொடுத்த பயிற்சி என்ன தெரியுமா? மூணு ஸ்டெப்ஸ்: கை வைக்கும் இடம் சரி செய்தல், மென்மையான பிடிப்பு, பிரேக் கான்ஃபிடென்ட். பதினஞ்சு நாள்ல நடந்த மாற்றமா? மேட்டில கூட எளிதாக காப்பும் வேகமும் சமநிலையில் வைத்துட்டு ஓட்டினாரு. பெரிய போக்குவரத்துல கூட மென்மையா கலந்து போனாரு. நம்பிக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட். பயத்தை கடக்கணும்னா புத்தி கூர்மையும் பயிற்சியும் இருந்தா போதும். இதை மனசுல வச்சுக்கோங்க. கார் உங்களை கட்டுப்படுத்தாது, நீங்க காரை கட்டுப்படுத்துகிறீங்க. steering இரும்பு கட்டையல்ல, உங்கள் மனதின் நீட்டிப்பு. இந்த நான்கு ரகசியங்களையும் செய்து பாருங்க. கை வைக்கும் இடம், மென்மையான பிடிப்பு, கண் எங்கே பார்க்கிறது, பிரேக் நம்பிக்கை. ஏழு நாள்ல உங்க மனசு சொல்லும், கார் இப்போ என் கட்டுப்பாட்டிலேயே இருக்கிறது. இந்த காணொலி உங்களுக்கு உபயோககரமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்ற ஆரம்ப ஓட்டுநர்களுக்கும் ஷேர் செய்து நம்பிக்கை கொடுங்க. மற்றவருக்கு இடைஞ்சல் இல்லாமல் பாதுகாப்பா ஓட்டுங்க.